அத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை பொள்ளாச்சி அதே போல் நீலகிரி திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு அதே போல் நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன் அத்தனை தொகுதியில் வாக்களித்த அதிமுகவுக்கு அந் எடப்பாடிய தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணிக்கு நண்பர்கள் பெயராது பாடுபட்டு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்துள்ளார்கள் இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு தோல்வெளி வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக மிகப்பெரிய இயக்கம் அதிகமான தொண்டர்கள் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி போல் நீலகிரி இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கொடி கட்சியான அது மட்டுமல்ல கடந்த தேர்தலெலாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றது ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டைகளை சின்னத்துக்கு கூட்டணி கட்சி வாக்களித்து மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எப்போ போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் தலைமையின் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களை போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது அந்த அடிப்படையிலே என்று நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்வோம் அதாவது நீ அண்ணாமலை பற்றி கேட்டீங்க நான் வந்து வேற யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது அவர் பேசுறங்காட்டி நீ கேட்டங்காட்டி சொல்றேன் அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி அதே போல எடுத்தின் கவிதா பேச முடியாது அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது எல்லா கட்சியும் இருந்தது பிஜேபி போல அன்றைக்கி பத்தொன்பது புள்ளி மூணு ஐம்பது சதவீதம் தான் வாக்குகள் பெற்ற இன்றைக்கு எங்கள் உடனே தேமுதிக மட்டுந்தான் அதே போல் புதிய கட்சி இன்றைக்கு இருபது புள்ளி நாலாறு சதவீதம் அதிமுக வாக்குக்காகவே கூடுதலாக வாக்குகள் பெற்றது அதே போல் இன்னும் புள்ளி வேறு எடுத்திங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குள் பெற்றிருக்காங்க இன்றைக்கு தான் பெற்றிருக்காங்க அவங்களுக்கு சரிவிருக்கு நீங்கள் வந்து பத்திரிகை அண்ணா திமுக மட்டும் பற்றி தான் பேசுறீங்க அது மட்டும் இல்ல நீ பேர் கேட்டீங்கல்ல என்ன அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று நான் அதுக்கெல்லாம் எல்லாம் பேசக்கூடாது ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு ரிப்போர்ட் அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிவு பெறதான் தான் கட்சி முயற்சி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்னு நிறைய அதிகமாக பேசுகிறது அவர் தான் ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டுருக்கு இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால்தான் பேரஞ்சர் அண்ணாவை பற்றி பேசுனார் அம்மாவை பற்றி பேசினார் இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச்சேரியர் எடப்பாடியரை பற்றி ஒருத்தன கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாக இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்சம் நாள் தாச்சு அப்போ இவர் இந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை இன்றைக்கி இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு தான் காரணம் இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் இன்னைக்கு முப்பது முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நல்லா வெளிப்படையா ஆனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அங்கே போய் எங்களை பொறுத்தவரைக்கும் அதுக்கு பின்னால் ஒட்டு மொத்தமாக எங்கள் பொதுச்சியார் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சனிக்கும் போது ஒரு ஒரு முடிவெடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவெடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருந்தோம் எடுத்த எந்த முடிவெடுத்தாலும் திமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும் அதே போல் திமுக இன்றைக்கி வாக்கு வாங்கி இங்கே கோயம்புத்தூர் எடுத்துல குறைஞ்சிருக்கு மற்ற வாக்கு தான் உனோட வாக்கு வாங்க வாங்கினத விட குறை வாங்கியிருக்காங்க ஆனால் என்னென்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க இல்லை இவங்க பிஜேபியோட பிடிஎம்னே பி மீடியா இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து வைக்கிற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்றைக்கி அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையர் ஓட்டா சிறுபான்மை ஓட்டை வந்து நீங்கள் நம்பாம ஆனால் நாங்கள் வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவா கூட்டுறிக தர்மத்தை கடைபிடிப்போம் ஆனால் விலை வந்த விலை வந்தது அது தயாரிச்சு செடியாதான் இருந்தது ஆனால் இன்னைக்கு இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேல தெளிவா இருந்து இன்னைக்கு அதிமுக போன கூட்டு அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கோம் அதே போல இல்ல ஒரு நிமிஷம் அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்கிறேன் அவர் சொல்லியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்காரு அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேலே பதினாறுல அவங்க தனியாக நின்னாங்கல்ல திரும்ப அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்ததுல அப்போ அதே போல அதே பதினாலில் திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு கட்சிகள் மற்ற வெற்றி தோல்வி சகஜம் ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறத விட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி வாங்குறத விட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்காரு அது மட்டும் இல்லை இன்னைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி நிக்கும்போது போது எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை வச்சு இல்லை அதாவது அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தனித்து நின்று அமைச்சிருக்கு அது மட்டும் இல்லை நான் சொன்னேன் பத்தொம்பதில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க இருபத்தொன்னு முழுமையாக அங்கே ஜெயிச்சோம் அது ஒன்றரை ஒன்றரை சதவீதம் தான் மூணு கூட ஒன்ற சதவீதம் தான் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் இன்னைக்கு இப்போ இந்த சூழ்நிலையில் எண்பதுலலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும் ரெண்டு சீட்டு ஜெயித்தோம் திரும்ப ஆட்சி பிடிச்சோம் அதே போல இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பணையாக எடுத்துக்குவோம் அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமையும் இல்லை அதே மாதிரி நான் திரும்ப சொல்கிறேன் அதே போல் இன்றைக்கி அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாருங்க நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பாக ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத அவர் மோடி அவர் தான் வர்றார் இன்னைக்கு என்ன சொல்கிறார் நான் நேரடியாக ஹார்ட் போன்ல பேசுவேன் நேரடியாக பேசுவேன் எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன் நான் வந்து அப்படியே மாற்றிடுவேன்லாம் சொன்னார்ல அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகளில் அதை வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம் புரோத்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள் அந்த எடப்பாடியார் பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார் முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார் எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறீங்கண்ணா பொதுவாக சொல்லலை ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கோம் ஆனால் இருக்கிறதா தான் நாங்க பேசுவோம் நாங்க ரொம்ப அப் பண்ணி அப்படியே தலையெல்லாம் மாத்திருவோம் அந்த மாதிரி தான் பேருக்க ஒன்றும் இல்லை அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூருக்கு தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில கஷ்டப்படுறாங்க நிறைய டேக்ஸ் கேட்டுருக்காங்க அதே போல பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா இருந்த உடனே முடிப்பென்னு சொல்லியிருக்காரு எல்லாம் இப்போ தான் தலைவரா இருக்காரு இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல பார்த்தீங்கன்னா இங்க விட இவ்வ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில் சுற்றி எல்லா ஓட்டு பிஜேபி நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க அப்போ அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் கண்டிப்பா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சி பற்றி தான் என்ன மலைன்னா பேசுகிறேன் நீங்கள் அண்ணாமலை கேள்வி அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும் அந்த வேலையை பார்க்குறோம் ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்க கூடாங்கிறாங்க எல்லாமே பண்ணச்சு சொல்லுங்க அதே போல மேகதாது அணை கட்டு இருக்காங்க அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க நிறைய பிரச்சனைகள் செய்யலாம் மூணாவது முறையா வர்றாங்க இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் ஆமா பாருங்க நூறு நாள்ல ரேசன்கள் தேங்காய் எண்ண தரன் இருக்கா இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்கே இருந்துருக்கா அடுத்த தடவை வேறங்கா தொகுதியில் போய் நிற்பாரு அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு நான் வந்து தான் படித்தேன் எல்லாமே அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில் ஏன் மக்கள் ஓட்டு போடல இதை சரி பண்ணுற வேலையை தான் பார்க்குறோம் அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு இப்போ திரும்ப அவர் வந்து அவரே தொடர்றாரு வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம் கூட்டணி இல்லாமல் வேலை வந்தாலும் தெளிவாக இருப்போம் அதுதான் ஆனால் அதை தான் இன்னைக்கு திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்து சிறுபான்மை இருக்கிற பொருத்தரெல்லாம் அவங்களை வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க நாங்கள் அப்படி இல்லை இப்போ தெளிவாக இருப்பாங்க சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க எடுத்த இதில் எடப்பாடியாரும் சரி அதிமுக எந்த ஸ்டாண்ட்லையும் தெளிவாக இருக்கிறது தெளிவாக இருப்பாங்க அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியாக இருக்கும்போதே போல் அண்ணா துறை தமிழகம் இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ அவர்களெல்லாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சுருக்கிறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து தான் செய்ய சொல்லுங்க பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்க அதேவே அண்ணா திமுக பொறுத்த அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களித்திருக்கிறாங்க பிஜேபி நிறைய பெரிய கூட்டணிகள் இருக்கிறத விட இன்றைக்கி கூடுதல் நாங்கள் ஒட்டு வாங்கிக்கிறோம் கண்டிப்பாக இருபத்தாறில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அண்ணா திமுக பெறும் நடப்பாடியார் முதன் தேவர் வருவார் கூடுதலையாக இருந்து நாங்கள் சிறப்பான வரலில் பயிலாற்றுகிறோம் நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலய இதை வரை அதிகமாங்க பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலயே அதுக்கப்புறம் என்ன நிலமைன்னு தெரியும் அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் அது மட்டும் மட்டுமல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரிச்சு வாக்களிக்கிறாங்க இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம் இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர இருக்கு இருக்குது போல பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க இதுதான் இதுல இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும் அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்கள் ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் இவங்கள எங்க ஆளுங்க எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம் போன விட கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும் இதை நடந்திருக்குது ஆகவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறு சரி ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு சுவீட்டுக்கு மேலே வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் அதே போல் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி வருவார் அதுதாங்க அவர் தலைமை பஸ் பார்த்து சொல்லுங்க அண்ணா திமுக எல்லாம் பாத்துக்க அண்ணா திமுக தெளிவா இருக்கிறோம் அதாவது நான் தான் திரும்ப திருப்ப நீ கேக்குறீங்க நான் அவரை பத்தி பேச கூட நீங்க திரு திருப்ப அவர் பேச சொல்லி கேக்குறீங்க அதாவது நான் என்ன பொறுத்த அளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்து சொல்லுங்க எடப்பாடியார பொறுத்த அளவுக்கு தெளிவா இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வரும் அது மட்டும் இல்ல இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கிறோம் நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் திமுக இனியாது இனியாது எங்கள் கோவை மாவட்ட மக்களுக்கு நம்பின மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்துருக்கிறோம் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்கள் அதே போல திமுக திட்டங்கள் சொல்லுங்க நன்றி வணக்கம் தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க அது மட்டும் இல்ல எங்களது பொதுச்சியார தெளிவான அறிக்கைய கொடுத்திருக்காரு அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க ஆகவே எங்களை பொறுத்த அளவுக்கு அண்ணா திமுக தெளிவா இருக்குது இந்த தோல்வியெல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான் நன்றி வணக்கம்